வணக்கம் அன்பு நண்பர்களே, உங்கள் அனைவரையும் இந்த வீடியோ பதிவின் மூலம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்ம ஒரு சின்ன ஒரு 3 நிமிஷம் வீடியோ கிளிப் பார்த்துடலாம், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஒரு ரொம்ப பயனுள்ள தகவல் தான் ஒன்று சொல்ல போகிறேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, நம் வாழ்க்கையில் நேரத்தை கடைபிடிக்க வேண்டியதன் அவசியம் ஆன்மீகத்தோட சேர்த்து இப்போ சொல்ல போகிறோம், அவ்வளோதான். ஓகேங்களா? இப்போ நம்ம லைஃப்பில் பார்த்தீங்கன்னா எதுங்க நிரந்தரம்? நம் இறந்த காலம் முடிந்து போய்விட்டது, அது நம்ம கையில் இல்லை. நாளைக்கு வருங்காலம், இன்று நான் ஆரோக்கியமாக உறங்கி எழுந்தால்தான் நாளைய பொழுது நம்மளுக்கு, அதுவும் நமக்கு என்னவென்று தெரியாது. ஆனால் இந்த கணம் உங்களிடத்தில் நான் இந்த வீடியோ போட்டு யூடியூப்ல அப்லோட் பண்ணுறதுக்காக ரெக்கார்டிங் பண்ணிட்டு இருக்கேன். இதுதான் நிரந்தரமான பொழுது. அதாவது இந்த கணம், கணம்னா நம்ம உணரணும் எப்படின்னு கேட்டிங்கன்னா, நொடி வேற, செகண்ட் வேற. கணம்ங்கிறது அதனுள்ளும் பாதி. கணப்பொழுதில் இந்த செகண்டுக்குள்ள பல பிரிவுகளாக பிரிக்கிறது தான் கணம். இந்த கணம் தான் நமக்கு நிரந்தரம். இப்போ இந்த கணம் முடிஞ்சிட்டுனா திரும்ப வராது. ஓகேங்களா? அதனால தான் நம்ம எதையுமே வந்து பஞ்சுவாலிட்டியாக பண்ணணும், அந்த நேரத்தை கடைபிடிக்கணும் அப்படிங்கிறது. சரி, அதுக்காக நம்ம முன்னோர்கள் இவங்க அறிவியல் பூர்வமாக சொன்னால் கேட்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு தான் ஒரு நல்ல ஒரு விஷயத்தை வச்சாங்க. அந்த கனப்பொழுதுல அந்த மைண்டை அங்கே ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக. ஒரு பெரிய கோயில்களுக்கு போனீங்கன்னா பார்த்தீங்கன்னா, ஆகம முறைப்படி நிறுவப்பட்ட கோயில்களுக்கு உள்ள என்ட்ரி ஆனதுமே பார்த்தீங்கன்னா ஒரு கணபதி இருப்பார். கணபதி அவர் என்ன சொல்றார்? உள்ள போனதும் கணபதியை பார்த்தது நமக்கு என்ன கருத்தை சொல்றார்? கணபதி கணம், இந்த கணம் நீ கோவிலுக்குள்ள உள்ள நுழைய போறீங்க, இன்னி இந்த கணத்திலிருந்து இந்த கடவுளை மட்டுமே உன்னுடைய மனதிலே பதியுங்கள். அதனாலதான் அந்த கணபதியை வணங்கிட்டு நம்ம கோயிலுக்குள்ள போய் மற்ற கிரகங்கள் எல்லாம் பார்க்க, நவகிரகங்கள் இருந்தா பார்க்குறோம். அப்புறம் மெயினான அந்த ஆலயம் சிவாலயமோ இல்லை விஷ்ணுவோட ஆலயமோ என்ன ஆலயமோ அம்மனோட ஆலயமோ அந்த தெய்வங்களை நாம் தரிசனம் பண்றோம். சரிங்களா? அதே மாதிரி தான் ஒரு நல்ல விஷயம் தொடங்க போகிறோம், ஒரு முக்கியமான ஒரு ஒரு லெட்டர் எழுத போகிறோம். லெட்டர்லாம் இப்போ கிடையாதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு டாக்குமெண்டேஷன் பண்ண போகிறோம், ஒரு அக்ரிமெண்ட் போட போகிறோம். முதல்ல என்ன பண்ணுவோம்? பிள்ளையார் சுழி போடுவோம். பிள்ளையார்னா யாரு? கணபதி. பிள்ளையார் சுழி போடும்போது என்ன சொல்ல வராங்க நம்ம முன்னோர்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கணபதி இந்த டாக்குமெண்ட்ல முக்கியமான விஷயங்கள்லாம் வரும், பிள்ளையார் சுழியை போட்டுட்டீங்கனாலே அது முக்கியமானதுன்னு அர்த்தம். அந்த கணம் நீ அந்த டாக்குமெண்ட்டுக்குள்ள ரொம்ப ஆழ்ந்து கவனிக்கணும், அதில் என்ன விஷயங்கள் இருக்குன்னு. அதுக்காக தான் பிள்ளையார் சுழி போட்டு ஒரு முக்கியமான டாக்குமெண்ட்டுகளை எழுதும்போது நாம் எழுதுகிறோம். சரிங்களா? அதனோட நோக்கம் ஏன் அதான், நம் நேரத்தை சரியாக பயன்படுத்தணும், அந்த கணம் அந்த நொடியிலே வாழணும், நிரந்தரமான நொடியிலே வாழணுங்கிறதுக்காக தான் கணபதி. அந்த கணத்தை நீ இருக்கக்கூடிய கணத்தை உன் மனதிலே பதித்து, இந்த நொடி நான் இந்த வீடியோ போடுறேன்னு வச்சுக்கோங்களேன், இது மட்டும்தான் என்னுடைய மனதிலே இருந்து இந்த கணத்தில் நான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய கருத்துக்களை தெளிவாக சொன்னால் போதுமானது. கணபதி. அதனாலதான் என்றுமே முழு முதற் கடவுளாக கணபதி இருக்கின்றார்.
உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.